ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரை கப்பு ரா சுகர், 4 ஏலக்காய் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1/4 கப்பு பாதாம், 1/4 கப்பு வால்நட் வறுத்தது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிடும்போது வாயில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடிப்படுறதுக்கு பெரிய பீசஸ் இருந்தால் எடுத்து இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பீசஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா குட்டி குட்டியாக. 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். 2 கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நம்ம வந்து பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ உபயோகப்படுத்த போகிறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறோம். அரை கப்பு ஆயில் போட்டுக்கலாம், வாசனை இல்லாத ஆயில். தேங்காய் எண்ணெய் பிடிக்குன்னா அது கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் ஒரு பட்டர் வேணுன்னா பட்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பட்டர் யூஸ் பண்ணல, ஆயில் தான் போட்டிருக்கேன். அரை கப்பு ஆயில் பத்தலை, நான் இன்னும் ஒரு 1/4 கப்பு போட்டுக்கிறேன். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம், அதே சரியாக போகும். மாவை காமிக்கிறேன் பாருங்கள், பிடிச்சிச்சா இந்த மாதிரி வரணும். நம்மளுக்கு பிடிக்கும்போது இந்த மாதிரி அமுத்துறதுக்கு வரணும். நம்ம உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உடஞ்சி போகாமல் இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம் மாவுக்கு. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கு பாருங்கள். எந்த வித கிராக் இல்லாமல் இருக்கணும். ஒரு குக்கி கட்டரை வச்சு இந்த மாதிரி பிஸ்கட் மேலே நம்ம டிசைன் போட்டுக்கலாம். இப்படியே ப்ளைனாகவும் வச்சுக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு நான் இந்த மாதிரி டிசைன் போட்டுக்கிட்டேன். இன்னொன்று கூட செய்து காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளங்கையில் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் பிஸ்கெட் வந்து நல்லா முறுமுறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாவு பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக இருக்குது. எனக்கு கரெக்டாக 3/4 கப்பு எண்ணெய் சரியாக போச்சு. ஒரு கோதுமை மாவு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும், ஒரு கோதுமை மாவு கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். உங்கள் மாவை பொறுத்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூப்பரான டிசைன் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்துக்கலாங்க. நம்ம விருப்பங்க, நம்ம வீட்டில் நம்ம செய்யறது நம்ம விருப்பத்துக்கு செய்துக்கலாம். எல்லா பிஸ்கெட்டும் ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் 20 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் வீட்டில் செய்தீங்கன்னா பேக்கரி பக்கமே போக மாட்டீங்க. நல்லா ஹெல்த்தியான நட்ஸ் பிஸ்கெட் ரெடி. கோதுமை மாவில் தான் செய்திருக்கோம். Thank you.